பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது? சும்மாவா?
சவந்த்வாடியில் ஏற்பட்ட கிளர்ச்சி பற்றி சொன்னபோது ஏதோ கடுமையான சட்டங்களை பிறப்பித்து கிளர்ச்சியை ஆங்கிலேயர்கள் அடக்கினார்கள் என்று சொன்னீர்களே, அந்த சட்டங்களுக்கெல்லாம் அந்த மக்கள் கட்டுப்பட்டு அடங்கியா கிடந்தார்கள் தாயே?
ஆம் என் மகனே, கோலாப்பூர் பாணியில் சவந்த்வாடியில் கிளர்ச்சி விரிவடைந்தது. அது பெரிதான போது அதன் தலைவர் போண்ட் சமந்தும் அவனது எட்டு மைந்தர்களும் இந்த கிளர்ச்சியில் தீவிரமாக பங்கு கொண்டார்கள். ஆனால் அந்த கிளர்ச்சியை அடக்குவதற்காக ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து ஜனவரி பதினான்காம் தேதி கிழக்கிந்திய கம்பெனி ஒரு இராணுவ சட்டத்தை பிறப்பித்தது. அந்த சட்டத்தின் கொடூரமான அடக்குமுறைகளுக்கு அஞ்சி மக்கள் சற்று அமைதியானார்கள். எதிர்ப்பு கொஞ்சம் கொஞ்சமாக தணிந்தது. அப்படித்தான் ஆங்கிலேயர்கள் சவந்த்வாடியில் ஏற்பட்ட கிளர்ச்சிகளை அடக்கினார்கள். அதற்கும் சற்று வடமேற்கே சூரத் பகுதியில் ஒரு வித்தியாசமான கிளர்ச்சி ஏற்பட்டது. அதுதான் ஒரு நூற்றாண்டுக்கு பிந்தைய ஒரு போராட்டத்தின் முன்னோடியாக அமைந்தது என்றே சொல்லலாம். அதன் பெயர் உப்பு போராட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பின்னாளில் டாண்டியில் நடந்த உப்பு சத்தியாகிரக போராட்டத்தை குறித்து நீ படித்திருப்பாய். ஆனால் அதற்கு சுமார் தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முந்தைய அதே வடிவத்தில் அமைந்த இந்த போராட்டத்தையும் நீ தெரிந்து கொள் மகனே. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி குஜராத் பகுதியில் சூரத்தில் ஒரு மாபெரும் மக்கள் எதிர்ப்பு போராட்டம் நடந்தது. அதன் பின்னணி காரணம் உப்புதான். ஆங்கிலேயர்கள் உப்பு வரியை ஒரேடியாக உயர்த்தினார்கள். இதனால் மக்கள் பெரிதாக வெகுண்டு எழுந்தார்கள். சூரத் மேஜிஸ்ட்ரேட்டிடம் இது குறித்து விண்ணப்பத்தை கொடுப்பதற்காக மக்கள் தாங்களாகவே திரண்டு ஒரு ஊர்வலத்தை நடத்தினார்கள்.
ஆனால் கிழக்கிந்திய கம்பெனி போலீசார் மக்களின் அந்த சாத்வீக ஊர்வலத்தை தடுத்து நிறுத்தினார்கள். கண்ணில் கண்ட மக்களையெல்லாம் தாக்கத் தொடங்கினார்கள். இதனால் அந்த சாத்வீக ஊர்வலம் எழுச்சி பெற்ற கிளர்ச்சியாக மாறிப்போனது. ஆங்கிலேயர்கள் உப்பின் மீது மட்டுமல்ல, மேலும் பல பொருள்களின் மீது வரியை உயர்த்தி விட்டார்கள் என்று பரப்பப்பட்ட வதந்தியே நிலைமையை மோசமாக்கிவிட்டது. மக்களின் அந்த திடீர் கிளர்ச்சிக்கு கம்பெனி அதிகாரிகள் அடங்கிப் போனார்கள். பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. உயர்த்தப்பட்ட உப்பு வரியை குறைப்பதாக ஆங்கிலேயர்கள் உறுதி கூறினார்கள். உப்பு வரி பழைய நிலைக்கே வந்தது. கிளர்ச்சியும் அடங்கிப் போனது. ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டில் மீண்டும் ஒரு கிளர்ச்சி சூரத்தில் வெடித்தது. இந்த முறை கிளர்ச்சிக்கு காரணமாக அமைந்தது ஆங்கிலேயர்கள் புகுத்திய ஒரு புதிய நடைமுறை. குஜராத்தில் வங்காள அளவு முறைகளை ஆங்கிலேயர்கள் புகுத்தியதால் மக்கள் வெகுண்டெழுந்தார்கள். இதனால் சூரத் மக்கள் முற்றிலுமாக வணிகப் பொருட்களை புறக்கணித்தார்கள். சாத்வீக போராட்டத்தை மேற்கொண்டார்கள். வணிகம்தானே கிழக்கிந்திய கம்பெனியின் முக்கியமான மூலாதாரம். அந்த அடிமடியிலேயே மக்கள் கை வைத்தால் கிழக்கிந்திய கம்பெனி அதிகாரிகள் சும்மா இருப்பார்களா? வரி போகும், வருமானம் போகும், அப்படியே அவர்களின் வேலையும் போய்விடுமே. ஓடோடி வந்தார்கள் கம்பெனி அதிகாரிகள். மீண்டும் மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். மக்களின் ஒருவார போராட்டமே ஒரு தீர்வை கொடுத்தது அவர்களுக்கு. மீண்டும் பழைய முறைகளே வந்தன. மக்களின் கோரிக்கைகள் ஏற்கப்பட்டன. அந்த போராட்டமும் நின்று போனது. சூரத் மக்களின் இந்த சாத்வீக போராட்டம்தான் பின்னாளில் காந்தியின் சத்தியாகிரக போராட்டங்களுக்கு முன்னோடியாக அமைந்தது என் மகனே.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
போரிலே இறங்கிவிட்டால் இன்னல் சூழும் தெரியும். பெற்ற தாய் பசித்திருப்பாள் பிள்ளைக்கது புரியும். அன்னையர்க்கு அன்னையார பாரதியின் துயர் துடைக்க தன்னை தானே அழித்துக் கொண்டோர் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.